தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் என்ன நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்னு மொ பார்த்தேன்னா, முதல் எட்டு மாதத்துக்கு உங்களுக்கு நிதானமான நிதர்சனமான வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக பணம் வரும், நிதானமாக செலவு பண்ணுவீங்க. அப்பப்போ ஒரு ரெண்டு ரூபா பத்து ரூபா சேமிப்பும் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் நடு நாலு மாதம், முதல் நாலு மாதத்தில் வருமானம் இருக்கும், சேமிப்பு இருக்கும். இரண்டாவது நாலு மாதங்கள், அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இந்த நான்கு மாதங்கள் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருக்கிறதுனால இந்த இந்த நான்கு மாதங்களில் உங்களுடைய செலவுகளை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். செலவை இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வருமானமும் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் செலவை குறைச்சிங்கன்னா வருமானம் குறையும். அதாவது செலவு is directly proportional to வருமானம். அதனால் வருமானம் ஜாஸ்தி வேணும்னா செலவு ஜாஸ்தி பண்ணுங்கள். ஆனால் கடைசி நாலு மாதம், அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி, அந்த மாதத்தில் வருமானம் வரும், செலவும் இருக்கும். ஆனால் மனசில் பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும்.
இதில் வருமானத்துக்கு மட்டும் இல்லைங்க, படிக்கிற குழந்தைகளா எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படுறதுக்கு அந்த நான்கு மாதங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த போர்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிற குழந்தைகள்லாம் ரொம்ப பயத்தில் உடல் உபாதைகள் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளை ஆசுவாசப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த முதல் ஆரம்பத்தில் முதல் எட்டு மாதம் குழந்தைகள் அவ்வளோ சூப்பராக படிச்சிருப்பா. ஆனால் அந்த எக்ஸாம் எழுதும்போது எக்ஸாம் ஃபேர்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸாம் எழுதும்போது பேனாவை பிடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அது மறைஞ்சு போயிடு மறந்து போயிடுத்த, இது மறந்து போயிடுத்து, அந்த கேள்வி படிக்கலையே, இந்த ச இந்த சாப்டர் படிக்கலையேன்ட்டு மனசில் பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் வரும். அதனால் குழந்தைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கும் அந்த நான்கு மாதங்கள், அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இது வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு பார்த்தீங்கன்னா முதல் எட்டு மாதங்கள் பிரச்சனை இல்லை. வருஷ கடைசியில் அந்த நான்கு மாதங்கள் பார்த்தேன்னா உங்களை வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, உங்களை வந்து நாங்கள் வந்து பெஞ்சில் உக்காத்த வைக்க போகிறோம், இல்லை உங்களை வந்து நாங்கள் வித்ஹோல்ட் பண்ண போகிறோம், உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டோம், இப்படி எதையாவது சொல்கிறதுனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதட்டம் அதிகரிக்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படும். தடுமாற்றம் ஏற்படுறதுனால உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கும். பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்குறதுனால மீண்டும் ஒரு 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 சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அந்த டைமில், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி, தை மாசி, பங்குனி அந்த மாதங்களில் உங்களுடைய இயர் அண்ட் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது உங்களுக்கு பதட்டத்தின் காரணமாக சில சில சங்கடங்கள் ஏற்படும், ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதில் அஷ்டம சனி பாதிப்பு அந்த சமயத்தில் வரப்போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உ உத்தியோக ரீதியாக எப்படின்னா, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு யாரை நம்பி பணத்தை போட்டிங்களோ அந்த நபர் உங்களை அந்த வருஷ கடைசியில் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் பொறுப்பை கொடுத்துடாதீங்க. செக் சைனிங் அத்தாரிட்டி நீங்கள் தான் இருக்கணும். நீங்கள் செக்கு சைன் பண்ணுறீங்களோ இல்லை உங்களை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண அப்ரூவல் அத்தாரிட்டி நீங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் அந்த பண பற்றாக்குறை குறைக்க முடியும் அல்லது பணம் இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.